Nanjil Land Promoters. நமக்கு ஒரு இடம் வீடு விலைக்கு வந்திருக்குது. இது வந்து கருங்கல். கருங்கல்னா நம்ம நிர்மல் ஹாஸ்பிட்டல் பக்கம் சிந்தன் விளை. பெரிய ரோடு, மற்ற இது காங்கிரீட் ரோடு தான். காங்கிரீட் ரோடு. ஒரு 5 சென்ட்டும் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் வீடு. வீடு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும் வீடு. வீடு சைடில் நல்ல இட வசதி உண்டு. இது பின்புறம். ஆப்போசிட்டில் கவர்மெண்ட் அங்காடி இருக்குது. ரோடோட தொட்ட வீடு தான். ரோடோட தொட்ட வீடு. 5 சென்ட் இடமும் வீடும். தேவைப்படுவர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.